சப்பானிப்பட்டி வாளாடி அதற்கு அடுத்த ஆட்டமாக
ரெடியா இருங்கண்ணே.
ஹலோ ஹலோ ஆனா இதற்கு அடுத்த ஆட்டமாக சப்பானிப்பட்டி அதனை எதிர்த்து வாளாடி, அதனை தொடர்ந்து அதற்கு அடுத்த ஆட்டமாக பேரூர் அதனை எதிர்த்து மாத்தூர். கொஞ்சம் ரெடியா இருங்க, நீங்க உள்ள வந்துருங்க. சப்பானிப்பட்டி வாளாடி நீங்க கொஞ்சம் உள்ள வந்துருங்க, உங்களுக்கான இறுதி அழைப்பு. அவர்களை தொடர்ந்து பேரூர் மாத்தூர் நீங்க கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணே. தினேஷ்
அண்ணா இந்த சைடு லைன் நம்பர் ஒரு ஆளுங்கண்ணே. அண்டகுளம் அணியினருக்கு தேர்ட் ரைட் டூ or die. அண்டகுளம் அணியினருக்கு தேர்ட் ரைட்.
இஞ்சிகாமலைப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட், do or die. இஞ்சிகாமலைப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். அண்ணே, அந்த சைடு கொஞ்சம் லைன் நம்பர் மட்டும் கொஞ்சம் பாருங்க. மணியாமா, நான் கொஞ்சம் தண்ணி மட்டும்.
அண்ணா உள்ள வந்துருங்கண்ணே. சப்பானிப்பட்டி அதனை எதிர்த்தாட வேண்டிய வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்க.
இச்சிகாமலைப்பட்டி அணியினருக்கு third raid do or die. அண்ணா இச்சிகாமலைப்பட்டி அணியினருக்கு டூ டைம் அவுட்.
சப்பானிப்பட்டி
அண்ணா உள்ள வந்துருங்கண்ணே.
சப்பானிப்பட்டி ஆலடி கொஞ்சம் உள்ள வாங்க, உள்ள வந்துருங்க.
சப்பானிப்பட்டி வாளாடி உங்களுக்கான ஒரு இறுதி அழைப்பினை சப்பானிப்பட்டி அதனை எதிர்த்து வாளாடி. அதற்கு அடுத்த ஆட்டமாக பேரூர்,
அண்ணா third raid இச்சிகாமலைப்பட்டி அணியினருக்கு third raid do or die.
Third raid do or die.
அதற்கு அடுத்த ஆட்டமாக பேரூர் மாத்தூர். நீங்களும் கொஞ்சம் ரெடியா உள்ள வந்துருங்கண்ணே.
சப்பானிப்பட்டி அணியினரும் வாளாடி அணியினரும் வெகு விரைவாக ஆடுகளம் புகுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
முதல் பாதி முடிவுற்ற நிலையில் அண்டகுளம் பதினோரு வெற்றி புள்ளிகள், IKP தியாகு பசங்க மூன்று வெற்றி புள்ளிகள். பதினொன்றுக்கு மூன்று முன்னிலையில் அண்டகுளம். இதனைத் தொடர்ந்து சப்பானிப்பட்டி வாலடி. வாங்க உள்ள வாங்க, வந்து உள்ள சோவு மாட்டிக்கலாம் வாங்க.
அண்டகுளம் பதினோரு வெற்றி புள்ளிகளையும் இச்சிகாமலைப்பட்டி மூன்று வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
எங்க புடிங்கிட்டு உழுவ போகுது. இன்னும் போடல. நீங்க படத்துல படத்துல விட மாட்டாருங்க. இங்க
நீ தள்ளுறா உட்காந்துருக்கான்.
இந்த தாங்க தாங்க.
ஏய் ஷூங்கடா.
ஏய் ஷூவாங்கடா.
ஏய் ஷூவா கொடுத்துட்டு பாரு. என்னையெல்லாம் வீடியோ எடுத்துக்க முடியல. ஏன்டா
இல்ல நீ வீடியோ எடுக்கிற அளவுக்கு ஒன்றும் பண்ணல.
ஏய் ஏன்டா அதெல்லாம் ஒழுங்கா விளாண்டாரு, ஒழுங்கா விளாண்டு இப்போ விளாண்டதை பாரு, இப்போ விளாண்டதை பாரு.
யாரு
சப்பானிப்பட்டி வாளாடி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கப்பா உள்ள.
வரேன்? முத்து முத்து வந்து சார். எந்த
அண்ணே உள்ள வந்துருங்கண்ணே. சப்பானிப்பட்டி அதனை எதிர் எதிர்த்தாட வேண்டிய வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்க. இதுவே உங்களுக்கான ஒரு இறுதி அழைப்புனே, கொஞ்சம் உள்ள வந்துருங்க. சப்பானிப்பட்டி வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே, வந்து சூமாடுங்க நீங்க. அதை தொடர்ந்து அதற்கு அடுத்த ஆட்டமாக பேரூர் அவர்களை எதிர்த்து மாத்தூர்.
இந்த ரவுண்ட் ஒழுங்கா எடுக்காம இருப்பானா? ஏன்டா அந்த பாடுபடுத்துறியா? வேற ரவுண்ட்லாம் கூட சொன்னேன் கேளுங்க.
என்ன இதுதான் வாணா
அண்டகுளம் அணியினருக்கு தேர்ட் ரைட், டூ or die. Andakulam அணியினருக்கு தேர்ட் ரைட்.
அண்ணே உள்ள வந்துருங்கண்ணே. சப்பானிப்பட்டி அவர்களை எதிர்த்தாட வேண்டிய வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே. அவர்களை அதற்கு அடுத்த ஆட்டமாக பேரூர் மாத்தூர்.
அண்டகுளம் பதிமூணு வெற்றி புள்ளிகளையும் இச்சிகாமலைப்பட்டி நான்கு வெற்றி புள்ளிகளையும் பெற்று ஆடிக்கொண்டிருக்கின்றனர்.
இப்போ இந்த ஏய் லைட்டா கண்ணை சொல்லிட்டியா? இந்த அடுத்த ரவுண்ட்ல எடுத்துக்கோ.
என்ன
நீ இன்னொரு ரைடு போயிட்டு ரெண்டு ரைடு வந்து நின்ன தெரியுமா? ரெண்டு ரைடு வந்து நின்ன தெரியுமா? அது எடுத்துச்சா?
அண்ணே கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே.
இச்சிகாமலைப்பட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட், டூ or die.
பாடும் வீரருக்கு திரை ஆட்டம் முடிய கடைசி ஐந்து நிமிடம்.
பாடிக்கொண்டிருக்கும் வீரருக்கு தேர்ட் ரைட்.
கடைசி அஞ்சு சொல்லிட்டாங்கண்ணே, உள்ள வந்துருங்கண்ணே. சப்பானிப்பட்டி அவர்களை எதிர்த்தாட வேண்டிய வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்க. உங்களுக்கான ஒரு இறுதி அழைப்பு. அதற்கு அடுத்த ஆட்டமாக பேரூர் அவர்களை எதிர்த்தாட வேண்டிய மாத்தூர். நீங்களும் கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே.
அண்ணே சப்பானிப்பட்டி வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்க. ஷூ மாட்டுங்க, டைம் இல்லைண்ணே, ஏற்கனவே டைம் ஆயிடுச்சு.
வாங்க இப்போ இந்த பிள்ளை ஜெயிச்சிருவேன். நான் அந்த டோ அடிக்கிறான் அந்த போயிட்டு இந்த பாயிண்ட் அடுத்த ரேட் அடிச்சிடலாம்.
பாய் அந்த ஷார்ட்ஸை ப்ளே பண்ணி விளையாடுங்க.
இங்கே நான் வெளில அடிக்கிறா பாரு, பின்னாடி இங்கே வெளில இப்படி இது தரணும் வெளில என்ன இன்னும் பாடலை
விளையாண்ட பிளேயர் தான். எல்லாரும்
ம் அதுக்கு தான் ஏழு ஏழு இன்னொரு ஏழு இருக்குங்களா?
அண்ணே சப்பானிப்பட்டி பாலாடி கொஞ்சம் ரெடியா இருக்கானே.
பதினாறுக்கு ஐந்து.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
அண்டகுளம் பதினாறு வெற்றி புள்ளிகளையும் இச்சிக்காலாம்பட்டி ஐந்து வெற்றி புள்ளிகளையும்.
ஆட்டம் முடிய கடைசி மூன்று நிமிடம்.
வாளாடி சப்பானிப்பட்டி வாங்க உள்ள வாங்க. ஆட்டம் முடியும் தருவாயில் உள்ளதால் இரு அணிகளும் வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அண்ணா கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே. சப்பானிப்பட்டி அவர்களை எதிர்த்து வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்க. இதோ எங்களது அழைப்பினை ஏற்று வருகை தருகின்ற அணி வீரர்கள் சப்பானிப்பட்டி அணி வீரர்கள் கமிட்டியின் சார்பாக ஒரு வாழ்த்துக்கள். அவர்களை எதிர்த்தாட வேண்டிய வாளாடி கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே. உங்களுக்கான ஒரு இறுதி அழைப்புனே.
ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம். கேப்டன் கவனத்திற்கு ஆட்டம் முடிய கடைசி இரண்டு நிமிடம்.
அண்ணே சப்பானிப்பட்டி உள்ள வந்துட்டாங்கண்ணே. வாளாடி கொஞ்சம் நீங்க கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே. எங்களது அழைப்பினை ஏற்று எங்களது அழைப்பினை ஏற்று வருகின்ற அணி வீரர்கள் சப்பானிப்பட்டி அணி வீரர்கள் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்ண்ணே. அவர்களை எதிர்த்தாட வேண்டிய வாளாடி கொஞ்சம் வேகமா உள்ள வந்துருங்கண்ணே. உங்களுக்கான இறுதி அழைப்புனே. டைம் இல்லை, மழை பெஞ்சுக்கிறதுக்கு நீங்க உள்ள வந்து சூ மாட்டுங்கண்ணே. அதற்கு அடுத்த ஆட்டமாக பேரூர் அவர்களை எதிர்த்து மாத்தூர். நீங்க கொஞ்சம் உள்ள வந்துருங்கண்ணே. உள்ள வந்து நீங்களும் சூ மாட்டுங்கண்ணே. அழைக்கும் போது கொஞ்சம் வேகமா உள்ள வந்துருங்கண்ணே.
வாளாடி வாங்க உள்ள வாங்க. உங்களுடைய எதிரணி வந்து விட்டார்கள்.
ஆட்டமுடைய கடைசி ஒரு நிமிடம்.
இப்பெல்லாம் டவுசர் இல்லாம ஒண்ணுமே இல்லாம.
I K P Thiyagu Jayan jersey number four.